திருநெல்வேலியில புஷ்பலதா ஸ்கூலு கிட்ட வீடு தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வீடு இல்லை, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாரி ஒரு வீடு. அப்படி ஒரு கண்டிஷன்ல இருக்கு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்ல சூப்பரான வீடு. தோட்டத்தை பாருங்க, வளர்த்தே வச்சாச்சு. கெட்டும் போதே வளர்த்து பிளான் பண்ணி அவ்வளோ ஒரு எலிவேஷன் அழகா நேச்சுரலா ஒரு கபோர்டு ஒர்க்கு, இன்டீரியர் ஒர்க்கு எவ்வளோ செமையா இருக்குன்னு பாருங்க. இப்படி ஒரு வீடு கிடைக்குமா? திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டும் பக்கத்தில், புஷ்பலதா ஸ்கூலும் பக்கத்தில்.
இன்டீரியர் ஒர்க்கு நம்ம திருநெல்வேலியில் இப்படி ஒரு வீடை உண்மைக்கும் சொல்லுதேன், இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைங்க. அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வந்து பாருங்கள். லொக்கேஷன் ஸ்கூலு பக்கத்தில், புஷ்பலதா ஸ்கூல் பக்கத்தில் தெரியும். அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக மெட்டீரியல். தண்ணி பட்டாலும் எந்த ஒரு கபோர்டுக்கும் ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி லோன் எலிஜிபிள் பக்காவாக இருக்கும். வெஸ்டர்ன் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம், ரெண்டு பெட்ரூமுக்கும் attach bathroom, five star hotel மாதிரி இருக்குது. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லுதாங்க. கம்மி பண்ணி பேசுவோம். நேரடி ஓனர்.